ஏ கிருபையுள்ள தாயவளா, ஏ விளையாடி வருவாளா, அவ மஞ்சேன பொட்டுக்காரி, ஏ மையுருண்ட கண்ணழகி, ஏ விளையாடி வருவாளா, ஏ ஆத்தங்கர சுடலையா, ஏ ஆத்தங்கர சுடலையா, ஏ ஆடுவாளாம் பாடுவாளாம், ஏ அம்மா அம்மா பேச்சியம்மா, ஏ தாயான பேச்சியம்மா, பிரமபீடம் பிறந்தவளே, என் தாயான பேச்சியம்மா, ஏ சந்தேன பொட்டழகா, அவ சாம்புராணி வாசக்கார, அவ கச்சையைத்தான் வரிஞ்சு கட்டி கருத்த கச்சை சுங்கலிட்டு ஏ விளையாடி வருவாராம். ஏ மத்தியான மதியம் போல, ஏ மதிய உச்சி வேளையில, ஏ ஆத்தங்கர சுடலையா, ஏ ஆத்தங்கர சுடலையா, ஏ சிவலப்பேரி மாயாண்டி, ஏ சிவலப்பேரி மாயாண்டி, ஏ ஆடுதாரே பாடுதாரே, ஏ ஆதாளி போடுவாரே, ஏ பூநல்லோ சடையழகி, ஏ அம்மா அம்மா பேச்சியம்மா, நாளான நாளையில, ஏ வைகாசி மாசத்தில வெள்ளிக்கிழமையில, ஏ அம்மையான காளியம்மா, சீவலப்பேரி சுடலையா, ஏ மாயாண்டி மரிக்கொழுந்து, மாயாண்டி மரிக்கொழுந்து, பேரு பெற்ற சுடலையோடு, பேரு பெற்ற சுடலையோடு விளையாடி வருவாரா, அள்ளி வரம் கொடுப்பாரா. ஏ ஐயாவான சுடலமாட, ஏ அம்மா அம்மா காளியம்மா, என் தாயான பேச்சியம்மா, அப்பூநல்லோ சடையழகி, ஆரவார சொரூபக்காரி, ஏ ஆத்தாங்கர சுடலையா, இந்த மீனாட்சி புறமதியில, இந்த மீனாட்சி புறமதியில, ஏ ஐயா ஐயா சுடலை மாடா, ஏ சீவலப்பேரி மாயாண்டி, நீ வந்த மக போக வேண்டாம்.